நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், சுதாமாவில் இருக்கும் பொழுது ஒரு இரவு முதல் தடவையாக ஒரு இரவு முழுவதும் கண் விழித்து நாமம் சொன்னபோது விடிகாலை நாலரை மணிக்கு எழுந்து பகவானிடம் ஓடி வந்து கண்கள் பளபளக்க மிகவும் உற்சாகத்தோடு, பகவான், நான் இரவு முழுவதும் கண் விழித்து உங்களுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன் என்று மிக பெருமையாக சொல்லும் பொழுது பகவான் ஏதோ ஒரு முதுகில் ஒரு தட்டு தட்டுவார், ஒரு புன்னகைப்பார் என்றெல்லாம் எதிர்பார்த்து தான் சொன்னேன். உடனே பகவானுடைய முகம் சுருங்கியது. சந்தோஷப்படுவதற்கு பதிலாக அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தேவகி, இதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று கைகளால் அசைவித்து, கைகளை அசைவித்து எனக்கு தெரிவித்தார். அது என்னை என்னுடைய